சொன்னா நான் அந்த பணம் கொடுத்தேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். எங்க ப்ராஜெக்ட் என்னன்னா கேரிங் the mountain. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், நபியே உங்களிடம் மலைகளை பற்றி கேட்கிறார்கள், அதற்கு நீங்கள் சொல்லுங்கள், என் இறைவன் மலைகளை தூள் தூளாக்கி பரப்பிவிடுவான் என்று நீங்கள் சொல்லுங்கள். இதை அல்லாஹ் தஆலா குர்ஆனில் 20வது சூறாவில் 105வது ஆயத்தில் சொல்கிறார்.
மலையை படைத்த இறைவனால் மலையை நகர்த்துவோம் மோதி
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ப்ராஜெக்ட் என்னன்னா சோல் ஆஃப் ஹியூமன், அதாவது மனிதனின் ரூஹ். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல கூறுகிறான், வயசலூனக.
ஸ்காலர்ஷிப் கொடுத்துருக்காங்கன்னா உமர் அலி அதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்முடைய வாழ்நாளில் பைத்துல்
அதாவது விலங்குகள் மற்றும் பறவைகளின் மொழிகள். நம்மளுக்கு எப்படி மொழி இருக்கிறதோ அதே போல விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் மொழிகள் உள்ளன. மனிதர்கள் பறவையின் இருக்கிற இடத்தை எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா அதனுடைய மொழியை வைத்து தான் கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கு தனியாக மொழி இல்லைன்னா பறவைகளோட இது மனிதர் கண்ணுக்கு தெரியாது. வேட்டையாடுறவங்க காட்டில் எங்கேயாவது தொலைஞ்சு போயிட்டாங்கன்னா அதோடைய பறவையோட மொழியை வைத்து தான் கண்டுபிடிப்பாங்க.
அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல கூறுகிறான், சுலைமான் நபி இருக்காங்களா, அவங்க வந்து பறவையோட மொழியும் விலங்கோட மொழியும் கற்றுக்கிட்டாங்களாம். ஆனா அவங்க மொழி வந்து புரிந்து கொள்ள முடியாது அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல கூறிட்டான். 2018ல சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும்.
இது என்னதுமா?
Bricks invention.
அப்படின்னா என்ன? சரி சொல்லுங்க, நீங்க ஃபர்ஸ்ட் லைன் சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நாம் இங்கே பார்க்க போற விஷயம் என்னவென்றால் பிரிக்ஸ் இன்வென்ஷன், அதாவது செங்கற்கள் கண்டுபிடித்தல். செங்கல் என்பது கட்டிடம் கட்டுவதற்கு மூலப்பொருட்களாக விளங்குகிறது. செங்கற்கள் பார்த்தீங்கன்னா நகர பகுதிகளிலும் கிராம பகுதியிலும் செஞ்சுட்டு வராங்க. கிராம பகுதிகளில் எப்படி செய்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா மண் செங்கலாக செய்றாங்க. நகர பகுதியில் எப்படி செய்றாங்கன்னா இயந்திரத்தால செய்றாங்க. செங்கற்கல்லை முதல் முதல்ல கண்டுபிடிச்சது யாரு? நாம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், அமெரிக்கா நாட்டுக்காரன் இல்லைன்னா சைனா நாட்டுக்காரன் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா செங்கற்கல்லை முதல் முதல்ல கண்டுபிடிச்சது யார் தெரியுமாங்க?
செங்கல்ல ஒரு வந்து ஃபிரோன். நீங்க சொல்லலாம் ஃபிரோன். ஆமாங்க, அல்லாஹ் தஆலா தன் திருமறையில கூறியிருக்கிறான். அதாவது ஹாமானை களிமண்ணால் செய்யப்பட்ட செங்கல் சூளையில் நெருப்பவே என்று அல்லாஹ் தஆலா தன் திருமறையில் கூறியிருக்கின்றான். அது மட்டுமல்ல, அல்லாஹ் தஆலா தன் திருமறையில்
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் எடுத்துக்கொண்ட ப்ராஜெக்ட் என்னவென்றால் பாக்கெட் மெடிசன் நபிகளின் மருத்துவம். இறப்பை தவிர வேற எந்த நோய்களுக்கும் கருஞ்சீரகத்தில் மருந்து இருக்கு. உயர்ந்த அஜுவா பேரிச்சம்பழத்தில் தான் நிவாரணம் இருக்கு. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, எந்த காயமா இருந்தாலும் மருதாணி எடுத்து வைங்க, அது உடனடியாக சரியா போயிடும்னு சொல்லியிருக்காங்க.
ஜுரம், காய்ச்சல், நரம்பு பிடிப்பு ஏற்படுத்தும். அதை வந்து தண்ணீரை கொண்டு தூய்மைப்படுத்துங்க. வெயில்ல வந்து கொதிக்கிற தண்ணியில குளிக்காதீங்க, அது வந்து வெண்குஷ்ட நோயை ஏற்படுத்தும் என்று சொல்லியிருக்காங்க. 3 முறை உங்க சகோதரர்கள் தும்னா அதற்கு மறுபடி கொடுங்க, அதுக்கு மேல தும்னா தடுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்களிடம் கூறும் ப்ராஜெக்ட் பேர் என்னவென்றால் மூன் கேலண்டர், அதாவது சந்திரன் கேலண்டர். காலண்டர் முதல் முதலில் ரோம் சுமார் 2000 மனிதர்கள் 70 நாட்களில் கண்டுபிடித்தார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நான் உங்களிடம் கூற போகும் ப்ராஜெக்ட் என்னவென்றால் குர்ஆன்.
காதை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான்.
ஒட்டுமொத்தமாக மனித உடலிலும் காணப்படும் எல்லாருக்கும் முக்கியம். அதில் அல்லாஹ் மூன்று உறுப்பை முக்கியம் சொல்லியிருக்கான். அது என்ன உறுப்புனா கண்ணு, காது, இதயம். அல்லாஹ் கண் பார்வை பற்றி 148 இடங்களில் கூறுகின்றான். அதுவே அல்லாஹ் காதை பற்றி 185 இடங்களில் கூறுகின்றான்.
அல்லாஹ் மனிதனை பரிசோதிப்பதற்காக படைக்கப்பட்ட
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. A project என்னவென்றால் ஃப்ளைட். ஃப்ளைட்டை கண்டுபிடிச்சது யாருன்னு கேட்டா என்ன சொல்றாங்க? ரைட் பிரதர்ஸ்னு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்களிடம் சொல்ல போகும் விஷயங்கள் ஐயின் குரான். அதாவது அல்லாஹ் தஆலா குரானின் கண்களை பற்றி பல இடங்களில் கூறுகிறார். அரபியில் கண்கள் ஐன் என்று கூறுவார்கள். கண் என்பது நம்ம உறுப்புகள் மிக முக்கியமானது. ஏனென்றால் நம்ம பார்க்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் சேகரிக்க வைப்பது இந்த கண் தான்.
ஆனால் இக்காலத்தில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் ஒரு கண் பிரச்சனை.
Speed of light.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால் ஸ்பீட் ஆஃப் லைட். ஒளியின் வேகத்தை ஐன்ஸ்டீனின் வினாடிக்கு இத்தனை இத்தனை 500 கிலோமீட்டர் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா
வினிகரை பத்தி பாடமா?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கிட்ட வச்சு பேசுங்க.
சந்திரன் எப்போது உதிக்கிறது, சூரியன் எப்போது மறைகிறது என்பதை அடிப்படையாக இஸ்லாமிய மார்க்கம் தொழுகை நேரங்கள் வைத்து வகுக்கப்படுகிறது. சந்திரனின் நடவடிக்கை கொண்டு மாத கணக்கு இஸ்லாம் மார்க்கம் கணக்கிடப்படுகிறது. மாலிகுல் இஸ்பாகி வஜஅல்னா லைல சுபானன் வஸ்ஸம்ஸ் வல் கமர் சுபானன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய ப்ராஜெக்ட் பேர் வந்து 7 இன்ச் 7 சிறப்புகள் மஸ்ஜித் காபாவை சுற்றி 7 முறை தவாப் செய்வது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்களிடம் பேச வந்த ப்ராஜெக்ட் என்னவென்றால் கால்குலேட்டர். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் நவீன உலகில் கணக்கு ஈஸியாக போட யூஸ் செய்யும் கருவிதான் கால்குலேட்டர்.
இந்த கால்குலேட்டரை முதன் முதல்ல கண்டுபிடிச்சது பாஸ்கர் ஆகும். பாஸ்கரின் தந்தை வரி வசூலிப்பாங்க. காலை நேரத்தில் வரி வசூலிச்சுட்டு நைட்டு நேரத்தில் கணக்கிடுவாங்க. அதனால் அவங்களுக்கு ரொம்ப சிரமமா இருந்துச்சு.
சொல்லு.
அதனால உங்களுக்கு சிரமமா இருந்துச்சு. 19லயே சிறுவர் அப்பா ரொம்ப கஷ்டப்படுறாரு, நம்ம ஏதாவது உதவி செய்யலாம்னு போகும்போது ஒரு இயந்திரத்தை கண்டுபிடிச்சாங்க. அந்த இயந்திரம் பேர் என்னவென்றால் நியூமெரிக்கல் கால்குலேட்டர் ஆகும்.
பல விஞ்ஞானிகள் கால்குலேட்டர் வடிவத்தை காலனியாக மாற்றினார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல எந்த கால்குலேட்டரும் இல்லாத போது ஈஸியா கால்குலேட்டர் கண்டுபிடிச்சது.
சரி வாங்க, ஒரு சின்னதாக கேம் விளையாடலாம். மாதத்தின் நாட்கள் 30, வாரத்தின் நாட்கள் 7, வருடத்தின் மாதங்கள் 12. இதை பெருக்குனா என்ன வரும்? நீ
ஆன்சர்
முடிஞ்சா? எனக்கு ஒண்ணு கூட காதுல விழல.
சின்னதா சின்னதா ஒரு கேம் விளையாடலாம். மாதத்தின் நாட்கள் 30, வாரத்தின் நாட்கள் 7, வருடத்தின் மாதங்கள் 12. இதை பெருக்குனா என்ன வரும்? இதை பெருக்குனா என்ன வரும்? ஆன்சர் அந்த
தெரியல. சொல்லிட்டியா?
இன்னும் இல்லை சொல்ல.
2000.
ஆன்சர் 2520.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. என்னோட ப்ராஜெக்ட் பேர் என்னவென்றால் நோட் புக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. விளையாடுறோட கேம் பேர் என்னன்னா திக்கிரை கண்டறியும். இதுல ஏதாச்சும் ஒரு நம்பர் எடுக்கணும்.
நான் எடுக்கணுமா?
என்னோட ப்ராஜெக்ட் என்னன்னா ஹார்ட், அதாவது இதயம். சரி, இப்போ நம்ம மனுஷன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம இம்பார்ட்டண்டான பார்ட் என்னன்னா ஹார்ட்னு சொல்லுவோம். ஏன்னா அது ஒரு வாட்டி துடிக்கிறத நிப்பாட்டிடுச்சு அப்படின்னா நம்ம இறந்து போயிடுவோம்.
நீ சொல்லு. இதுல பேசுங்க, இதுல பேசுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லு.
ஃபர்ஸ்ட் அவர் தலைப்பு, அப்புறம் இவர் தலைப்பு.
அப்படியா?
ஆமா.
வேறண்ணா?
அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுது ஃபர்ஸ்ட்.
தெரியலையே. பூலேண்டு. ஆ.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முகமது அலி இத்ரிசி 1154இல் சிசிலியில் உலக வரைபடத்தை வரைந்தார்.
<laughs>
அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் எடுத்துள்ள தலைப்பு என்னவென்றால், உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களுக்கும் பெருநோயிலிருந்து பெருநோய் வரைக்கும் ஃபிங்கர் பிரிண்ட் ஒன்றில் தான் இருக்கிறது. மலம், ஜலம், சளி, காய்ச்சல், இருமல் இதெல்லாம் செடிகள்.
தொழுகை முடிந்த பின் அதயத்தை அகலுக்கும் வரை மலக்குமார்கள் துவா செய்வார்கள்.
நோயாளியை நலம் விசாரிக்கும் போது மலக்குமார்கள் நமக்காக துஆ செய்வார்கள்.
அல்லாஹ்வுக்காக நீ நேசிக்கும் சகோதரரை
உன் சகோதரிக்காக அவன் இல்லாத போது துஆ செய்யும்போது மலக்குமார்கள் நமக்காக துஆ செய்வார்கள்.
மக்களுக்கு நல்ல வார்த்தை கற்றுக் போது மலக்குமார்கள் துவா செய்வார்கள்.
ஒழு செய்த நிலையில் தூங்கும் போது மலக்குமார்கள் நமக்காக துஆ செய்வார்கள்.
செடிகள், கொடிகள், மரங்கள் போன்ற அனைத்தும் அல்லாஹ்வுக்கு சஜ்தா செய்யக்கூடியது. மரங்களில் மரம் உண்டு.
மரம், ஆடு, செடி, கொடி, காடு.
பூமியில் நிறைய மனுஷர்கள், பிராணிகள், பறவைகள்.
இது போன்ற நேரத்துல வந்து அவங்க உடல்ல டோபமைன் சுரக்கிறதுனால நம்மளுக்கு என்ன பயன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, நமக்கு வந்து மகிழ்ச்சி உற்சாகத்தை அடைய வைக்குதுங்க. இது வந்து எங்க இருக்குன்னு பார்த்து சொல்றாங்க. இது வந்து மிக அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ
சிறந்ததாகும். இன்னும் உங்களை மரணமடைந்தவர்கள் பெரிய கஃன் எடுக்கலாம் என்று அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். முதலில் செல்லலாம். சூரியன் ஒரு உதாரணங்கள். ஒரு அப்படின்னா மனிதன் கை நிற்கும் போது அந்த மனிதனோட அந்த புறப்பக்கம் ஆமா போய் சொல்றாங்க. மனித உடம்புல ஒரு முக்கியமான ஒரு உறுப்பு இருக்கு. அந்த எலும்பு மட்டும் பூமி ஒரு பாதி தின்னாது. அந்த எலும்பு வச்சுதான் எல்லாம் நம்ம மறுபடியும் நெருப்பிடுவோம் அப்படிங்கிறாங்க. சாபங்கள்
இது என்னதுமா?
அஸ்ஸலாமு அலைக்கும்.
குரான் தெரியும். இந்த குரான் ஓதுறதுனால நம்ம உடல்ல என்ன மாற்றம் ஏற்படுதுன்னு சொன்னால், குரான் டெய்லி ஓதுறவங்களுக்கும் அதை கேட்குறவங்களுக்கும் ஹார்ட் அட்டாக்கு, கேன்சரு, இந்த மாதிரி பெரிய பெரிய நோயெல்லாம் வராமல் பாதுகாப்பாக இருப்பாங்க.
இப்போ நம்ம தினமும் குரானை ஓதுறதுனால நம்மளுடைய மூளை வளர்ச்சி திறன் அதிகமாகுதுன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த குரானை ஓதுறதுனால நம்மளுடைய பிளட் ப்ரெஷரையோ ஸ்ட்ரெஸ் லெவலையோ கண்ட்ரோலாக வச்சுக்க முடியும்னு சொல்றாங்க.
இப்போலாம் பாருங்க, எத்தனை பேர் வீட்டில் இந்த குரான் டெய்லி தொடர்ந்து ஓதுறோம்? ஆனால் சலாஸ்ல ஹதீஸ்ல என்ன சொல்றாங்கன்னா, குரான்ல இருக்கக்கூடிய இந்த எழுத்துக்கு அலிஃப் லாம் மீம் என்ற எழுத்து மட்டும் அல்லாஹ் தஆலா ஒரே அடியாக நன்மை தர மாட்டான். அதில் இருக்க ஒரு ஒரு எழுத்துக்கும் ஒரு ஒரு நன்மை தருவான். எப்படின்னா, அலிஃப்ன்றது 10 நன்மை, லாம்ன்றது 10 நன்மை, மீம்ன்றது 10 நன்மை.
முதலாவது வந்து திப்பு சுல்தான். அந்த திப்பு சுல்தான் இருந்தவர் அது யாருன்னா ஒரு பெரிய நாட்டோட மன்னர். அவர் வந்து அடிக்கடிக்கு ஒரு விஷயத்த சொல்லிட்டே இருப்பாங்க. என்னன்னா, நீ 1000 வருஷம் நான் தான் 5 பெரிய பெரிய போர்ல ஆர்மி அனுப்பி இந்த திப்பு சுல்தான் தான். ஆனா
அல்லாஹ் தூங்கி இருந்தா, அல்லாஹ் விக்ரே இருந்தா, அல்லாஹ் அஞ்சு அல்லாஹ்வோட இறையத்தை கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாபஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத் வந்து அல்லாஹ்வோட விக்ரே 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 இப்ப யார் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவங்க மட்டும் தான் அல்லாஹ் தஆலா இந்த பாக்கியத்தை தருவான். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கு இந்த பாக்கியத்தை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சொல்லுங்க சொல்லுங்க மைக்ல.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எங்கள் தலைப்பே கனவு. கனவு. இப்போ உள்ள ஆராய்ச்சியாளர்கள் இந்த கனவை பத்தி என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மள வரக்கூடிய சிந்தனைகள், நினைவுகள் இது எல்லாமே ஒன்னா சேர்ந்துதான் ஒரு படக்காட்சி போல தோற்றமளிக்குது. எப்படிப்பட்ட படக்காட்சினா, அதாவது
அது வாங்கிக்கோ.
எப்படிப்பட்ட இதுனா, அதாவது நம்ம தூங்கும் போது நம்ம மூளை வந்து மிக கம்மியான அளவுல வேலை செய்யுமா. இந்த கம்மியான அளவுல வேலை செய்யும் போது என்ன நடக்கும்னா, நம்ம தூங்கும் போது அதாவது சிந்தனைகள், நினைவுகள் இது எல்லாமே ஒன்னா சேர்ந்து நம்ம படக்காட்சிகள் தோற்றமளிக்குது. படக்காட்சி தான் கனவு சொல்லிட்டு போல ஆராய்ச்சி சொல்லிக்கிறாங்க. ஆனா இது மட்டும் இல்ல, நம்மளுக்கு சாதாரண மனிதர்கள் மட்டும் கனவு காண்றது இல்ல, இவங்க எல்லா மனிதர்களும் கனவு காண்றாங்க. யா இந்த எல்லா மிருகங்களும் கனவு காண்றாங்க சொல்லிட்டு இப்போ ஆராய்ச்சி சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்ல, எவ்வளவுதான் ஆராய்ச்சியாளர்கள் எவ்வளவுதான் செஞ்சிருந்தாலும் நாம 1500 வருஷம் 1400 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, எவர் ஒருவருக்கு நல்ல கனவு வருமோ அது வந்து நபிமார்கள்ல 46 தன்மையில ஒரு தன்மை தான் சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்ல, கனவோட விளக்கம். இந்த கனவோட விளக்கத்தை பத்தி அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல
மூன்று நேரத்திலே சுன்னத்து நபில மனிதனுக்கு எந்த தொல்லையும் சொல்லக்கூடாது, ஜனாசாவை அடக்கம் பண்ணக்கூடாது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி.
இப்போ உள்ள காலத்துல சயின்டிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, இந்த 3 நேரத்துல தான் கிராவிட்டி ஃபோர்ஸ் பூமியில ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆஃப் கிராவிட்டி ஃபோர்ஸ் ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அக்கா, அது சொல்லிட்டாங்க. நம்ம தொழுகும் போது
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சஜிதாவின் மருத்துவ பயன்கள். அல்லாஹ் தாலா வந்து நம்மளுக்கு ஏராளமான அருட்கொடைகள் கொடுத்துருக்கான். அந்த அருட்கொடைகளையும் மிகச்சிறந்த அருட்கொடையாக நம்மளுக்கு தொழுகை கொடுத்துருக்கான். அந்த தொழுகையிலையும் சஜிதாங்கிற ஒரு அருட்கொடை அல்லாஹ் தாலா நமக்காக கொடுத்துருக்கான். அந்த அருட்கொடையை பற்றி அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்லும்போது, "ஃபபி ஐயி ஆலா ரப்பிகுமா துகத்திபான்", உங்கள் இறைவனின் அருட்கொடையை நீங்கள் எதனை பொய்ப்படுத்துவீர்கள்?
இந்த அருட்கொடையை பற்றி ரசூலுல்லாஹ் அந்த ஹதீஸ்ல சொல்லும்போது, நீங்க ருக்கு செஞ்சாலும் சஜிதா செஞ்சாலும் அதை நிறைவா செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து சஜிதா செய்யும் போது கண்களுக்கும் சஜிதா செய்யக்கூடிய இடத்துக்கும் உள்ள தொலைவு ரொம்ப கம்மியா இருக்கு. அந்த நிலையில நம்ம கண்களுக்கும் சஜிதா செய்யக்கூடிய இடத்துக்கும் உள்ள தொலைவு ரொம்ப கம்மியா இருக்கு. இப்போ அதனால வந்து கண்களில் இருக்கக்கூடிய அந்த தசைகள் நமக்கு அதிக கண்களுக்கு அதிக அழுத்தத்தை கொடுத்து நம் பார்வை திறனை அதிகரிக்குது.
அல்ஹம்துலில்லாஹ். அப்ப பாருங்க, அல்லாஹ் நம்மளுக்கு எவ்வளவு பெரிய பாக்கியத்தை கொடுத்துருக்கான்னு. ஆனா இது தெரியாம நம்மளும் ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலும் ஒவ்வொரு டாக்டர் போய் காமிச்சிட்டு இருக்கோம். அங்க போனா டாக்டர் அதே சொல்றாரு, நீங்க சரியான நேரத்துக்கு சாப்பிடுங்க, சரியான நேரத்துக்கு தூங்குங்க. அல்ஹம்துலில்லாஹ். அப்ப பாருங்க, அல்லாஹ் நம்மளுக்கு எவ்வளவு எளிய முறையில சஜிதா ஒரு மருத்துவத்தை கொடுத்துருக்கான். இன்ஷா அல்லாஹ் இன்னும் வரக்கூடிய காலத்துல சஜிதா செஞ்சு அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இது என்னதுமா? இது என்னது?
கேம்.
கேமா? எப்படி விளாடணும்?
வந்து நாங்கள் வந்து நபியை பற்றி ஒரு கேள்வி கேட்டிருக்கோம். அதுக்கான ஆன்சர் வந்து இந்தாண்ட இருக்கு. நாங்கள் வந்து ஆன்சர் வந்து மாற்றி மாற்றி வச்சிருக்கோம். அதனால நீங்கள் வந்து நாங்கள் கேட்குற அந்த கேள்விக்கு வந்து கரெக்டாக ஆன்சர் சொன்னீங்கன்னா ஒரு பிரைஸ்.